sasikalaவோட நெஃப்யூ ஜெயானந்த் திவாகரன் சமீபத்தில் ஒரு மேகசினுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியிலேருந்து பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. sasikalaவுக்கு எதிராக இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரும்னு எதிர்பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்கும்போது, இல்லை, நாங்கள் எதிர்பார்க்கவே கிடையாது. ஏன்னா இப்போதைக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே நிறைய ஃபிளாஸ் இருக்கு. A1 அப்படின்ற அக்யூஸ் நம்பர் 1 இல்லை அப்படிங்கிறப்போ அக்யூஸ் நம்பர் 2, 3, 4 வந்து சும்மா அப்படி போற போக்கில் கன்விக்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போதைக்கு நாங்கள் பொறுமையா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்க அத்தை வந்து பிரிசன் போறதுக்கு வேற ஏதாவது பக்கத்துல இருந்து ஒரு ப்ரெஷர் உருவாச்சா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ப்ரெஷர் இருக்கு அப்படின்றது எங்களுக்கு தெரியும், ஆனா ரொம்ப உறுதியா சொல்ல முடியாது. அது அசம்ஷனா கூட இருக்கலாம். மக்கள் மற்றும் அஇஅதிமுக தொண்டர்களோட ஒரு கற்பனையா கூட இருக்கலாம். உண்மையிலேயே அப்படி ஒரு ப்ரெஷர் இருக்கும்னு எங்களுக்கு தெரியல, ஆனா நாங்க ரிவ்யூக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஓபிஎஸ் டீம் வந்து உங்களோட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு இந்த டைம்ல வாய்ப்புகள் கம்மின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு இணைப்பு பேச்சுவார்த்தையை யார் தொடங்குனது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்க வந்து ஒரு 10% எம்எல்ஏஸை வந்து இழக்க விரும்பல, அதனால வந்து ஆரம்பிச்சோம். ஆனா இப்போதைக்கு 10% எம்எல்ஏக்களோட ஆதரவு அவங்களுக்கு இருக்கா அப்படின்றதே ஒரு சந்தேகம்னு சொல்லியிருக்காரு. எதுக்காக ஓபிஎஸ் பார்ட்டியை விட்டு போனாருன்னு கேட்ட கேள்விக்கு அப்படி ஒரு சரியான பதில் அவர் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல ஓபிஎஸ் வந்தா சேர்த்துக்குவீங்களா கட்சியிலன்னு சொல்லி கேட்டதுக்கு கண்டிப்பா எப்ப வேணா அவர் வந்து எங்களை ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி இன்னும் டச்ல இருக்காரா இல்ல குடும்பத்திலிருந்து அவர் ஒதுங்கி இருக்காரான்னு சொல்லி ஒரு கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தனிச்சையா முடிவெடுத்து செயல்பட சொல்லியிருக்காங்க sasikala அவர்கள். அவர் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர், அவரை கைட் பண்றதுக்கு நிறைய அஃபீஷியல்ஸ் இருக்காங்க. நாங்க வந்து கைட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கட்சியை நடத்துறதுக்கு தான் sasikala அவர்கள் வேணும், ஏன்னா அவங்க தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிஜேபி கேண்டிடேட்டை வந்து பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ல சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்டதுக்கு அதை முடிவெடுக்க வேண்டியது பொதுச் செயலாளர் தான், அவங்க யாரை சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் எங்களோட சப்போர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஜேபி தமிழ்நாட்டில் காலூன்ற நினைக்கிறாங்களான்னு சொல்லி ஒரு கேள்விக்கு, ஒரு கட்சி பலம் இல்லாமல் இருக்கும்போது இன்னும் ஒரு கட்சி பலத்தை வந்து சேகரிக்க நினைக்கிறது சாதாரண ஒரு விஷயம்தான். ஆனால் அதுக்காக இந்த பார்ட்டி வந்து வலு இழந்துருச்சுன்னு சொல்ல வர கிடையாது. நாங்கள் வேரிலிருந்து திருப்பியும் பலத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜெயலலிதா அவர்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது, அவங்க கிரிட்டிக்கல் கேர் யூனிட்ல இருந்தாங்க. அவங்க இருந்த ரூம்குள்ள வந்து நர்ஸுகள் போயிட்டும் வந்துட்டும் இருந்தாங்க. கவர்னர் அவங்கள பார்த்தாங்க. கவர்னரை பார்த்து அவங்க வந்து தம்ஸ் அப் காமிச்சாங்க. இதுக்கு மேல ப்ரூவ் பண்றதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, அது அவசியமானு எனக்கு புரியலன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அவங்களோட வீடியோ பிக்சர்லாம் வந்து வாட்ஸ்அப்ல சுத்திக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்கு, அது வந்து ஒரு பெண்மணியோட தனிப்பட்ட விஷயம், அந்தரங்க விஷயம்னு சொல்லலாம். அப்படியே இருந்தாலும் அதை யாருக்கு பார்க்கணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் காமிக்கப்படும், உங்களால் அதை சர்க்குலேட் பண்ண முடியாது. எங்க அத்தை கிட்ட அது மாதிரி ஒரு வீடியோ இருக்கா இல்லையான்றது அவங்க தான் சொல்லணும். தேவை வரும்போது கண்டிப்பா அவங்க பேசுவாங்க, சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஜெயலலிதா அவர்கள் ஒரு உயில் விட்டு போயிருக்காங்களான்னு சொல்லி கேட்கும்போது அதை பத்தி sasikala கிட்ட தான் கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல இந்த ஒரு கட்சியில உங்களோட பங்கு என்னவா இருக்கும்னு கேட்டதுக்கு, இப்போதைக்கு நான் சாதாரண ஒரு அடிமட்ட தொண்டன் மட்டும்தான், பல விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்காக பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு மேட்டரை வந்து எப்படி கையாளணும் அப்படின்றது மாத்திரம் அப்பப்போ சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ரஜினிகாந்த் அவர்கள் பாலிடிக்ஸ் பக்கம் வராருன்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் பண்ண கிடையாது, அப்படி பண்ணும்போது கட்சி அதை பத்தி ஒரு முடிவெடுக்கும்னு சொல்லியிருக்காரு. மன்னார்குடி மாஃபியான்னு உங்க குடும்பத்தை பத்தி பேசுறாங்களேன்னு சொல்லி கேட்கும்போது, stalin தான் அப்படி ஒரு வார்த்தையவே வந்து உருவாக்குனது. ஆனா stalin மாதிரியான ஒருத்தர் எங்களை வந்து மாஃபியான்னு சொல்லவே கூடாது. மாஃபியா பத்தி பேசணும்னா அவரே ஒரு மாஃபியா தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கார். ஜெயானந்த் திவாகரன். அப்ப இன்னுமே கட்சி வந்து sasikala அவர்கள் கைப்பிடிக்குள்ளதான் இருக்கு அப்படின்றது இவரோட ஒரு இன்டர்வியூ மூலமா தெரிஞ்சுக்க முடியுதுங்க.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.
தீபாவோட வந்த ராஜா உங்களை திட்டும்போது தீபா எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்களே, அது ஏன்?
இந்த ராஜா நீங்கள் சொல்கிறது வந்து அவர் வந்து முழுக்க sasikalaவோட ஆள் தான். அவர் sasikalaவால் இயக்கப்பட்ட ஆள் தான் அந்த மொத்த டீமுமே கூட இருக்கிற டீம். ஏன்னா இவங்களோட வளர்ச்சி பிடிக்காம இந்த மாதிரியான ஆட்களை சுற்றி வச்சுருக்கிறது அவங்க தான்.